ஏகே சிக்ஸ்டி ஃபோர்ல என்னதான் நடந்துட்டு இருக்கு?
ராகுலுக்கு பண்ணுறதா தான் அவர் வந்து வேறு கமிட்மெண்ட்ஸ் நிறையா வந்து கூட அஜித் கமிட் பண்ணல. ராகுல் பண்ணுவார், ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் பண்ணுவார்னு வெயிட் பண்ணிட்டாரு. நான் அக்டோபர் வரைக்கும் கார் ரேஸில் இருக்கேன், நவம்பர் வந்ததுக்கப்புறம் டிசைட் பண்ணுவோம், கதையை உருவாக்குன்னு சொல்லியாச்சு. சுரேஷ் சந்திரர்கிட்ட சொல்லி ஆதி ஃபுல்லாக பவுண்டட் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ தெரிஞ்சே தான் நீங்கள் பிளான் பண்ணுறீங்க. பட் திடீர்னு சம்பள பிரச்சனை வரும்போது குறைக்க பார்க்குறாரு. குறைக்கலன்னு அவர் குறைக்கலன்னு விலகி போகிறார். சம்பளம் பண்ண முடியாது, பணம் ரொட்டேட் பண்ண முடியல, சம்பளம் இவ்வளோ நாளால தான் நம்ம வந்து பண்ண முடியல அப்படிங்கிற அளவுக்கு போகும்போது இங்கே அஜித்தோடைய இமேஜும் ஸ்பாயில் ஆகுதுங்க. ஏன் அஜித்துக்கு அடுத்த ப்ரொடியூசர் கிடைக்கல, ஏன் வரலை, சம்பளம் அதிகமாக கேட்குறாரு அப்படின்னு. சரிங்க, சம்பளம் கேட்குறாருன்னா நீங்கள் பேசுங்க, எவ்வளோ வரணுமோ. சம்பளத்தை ஏற்றி விட்டதே தயாரிப்பாளர் தானே ஒரு ஹீரோக்கு, இஷ்டத்துக்கு ஏற்றி விட்டீங்க.
ரோமியோ பிக்சர்ஸ் வந்துட்டு அஜித் அவர்களை புக் பண்றாரு, இந்த சம்பளத்துக்கெல்லாம் ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அஜித் வந்துட்டு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அந்த இன்டர்வியூ கொஞ்சம் பரபரபரன்னு போகுது. இதற்கு அப்புறம் தான் இந்த ஏகே சிக்ஸ்டி ஃபோர்ல ஒரு சிக்கலே வருது. இப்போ ரோமியோ பிக்சர்ஸும் உதயநிதியும் யாருன்னு நமக்கு தெரியும். ஸோ டிஎம்கேனுடைய கை உள்ள இருக்கும்.
சார் எனக்கு முந்நூறு கோடி வேணும்னு கேட்டாங்கன்னா நானூறு கோடி தர்றதுக்கு இங்கே வந்து ஆட்கள் இருக்காங்க.
உண்மை உண்மை.
ராகுலுக்கு நானூறு கோடி டேபிள்ல வந்து உட்காரும். பட் இங்கே இந்த ஒரு விஷயமும் பேசப்படுது. விஜய்க்கு ஆதரவாக ஒரு விஷயத்தை அஜித் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தனால தான் அந்த ஸ்பீச்சே தெரிச்சிச்சு உங்களுக்கு.
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் அவர்கள். தொடர்ந்து ஏகே சிக்ஸ்டி ஃபோர் அதாவது ஒரு உச்ச நடிகர், ஆனால் வந்துட்டு அவர் தான் தயாரிப்பாளர்களை யார் வேணாலும் டிசைட் பண்ணலாம்னு வைங்களேன்.
வணக்கம் சார்.
ஆனால் அவருக்கே தயாரிப்பாளர் கிடைக்கல, இல்லை வெளியேறாங்க, நிறைய சிக்கல்கள் இருக்குங்கிற மாதிரியான ஒரு செய்தி ஒன்று வந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே ஏகே சிக்ஸ்டி ஃபோர்ல என்னதான் நடந்துட்டு இருக்கு?
இல்லை சார், அது வந்து இந்த ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் தான் ப்ரொடக்ஷன் பண்ணுறது மாதிரி எல்லாம் ஏற்பாடு பண்ணி குட் ஃபேட் அகலிலேயே வந்து எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க சார். அதோட ரிலீஸ் அவங்க பண்ணாங்க. நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது, பண்ணுவோன்னு சொல்லி கமிட் பண்ணிட்டாரு. அஜித் சார் சொன்னால் ஒரு விஷயத்தை ஓகேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிப்பார். சொல்லிட்டாருன்னா மாற மாட்டார். அதனால தான் ஆதிக்கு வந்து குட் பேட் அகலிலேயே ஒரு கதை சொல்ல போய் அடுத்த படம் நீ தான் டைரக்ட் பண்ணுவேன்னு சொல்லி தான் அந்த வாக்கை பின்வாங்காமல் ஆதிக்காக வந்து இதே மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து படம் பண்ணும்போது டைரக்டர் வேற ஒருத்தர் சொல்கிறாங்க, நான் ஆதிக்கிட்ட ப்ராமிஸ் பண்ணிவிட்டேன், ஆதி தான் பண்ணுவார், நீங்கள் சொல்ல டைரக்டர் வேணான்னு சொல்லிட்டார். அது ஒரு பக்கம். இப்போது இந்த படம் பண்ணனால ராகுலுக்கு பண்ணுறதா தான் அவர் வந்து வேறு கமிட்மெண்ட்ஸ் நிறையா வந்து கூட அஜித் கமிட் பண்ணல. ஓகே ராகுல் பண்ணுவார், ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் பண்ணுவார்னு வெயிட் பண்ணிட்டாரு. நான் அக்டோபர் வரைக்கும் கார் ரேஸில் இருக்கேன், நவம்பர் வந்ததுக்கப்புறம் டிசைட் பண்ணுவோம், கதையை உருவாக்குன்னு சொல்லியாச்சு. சுரேஷ் சந்திரர்கிட்ட சொல்லி ஆதிக்கு ஃபுல்லாக பவுண்டட் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டாங்க. இவர் வேண்டிய ஏற்பாடுகள் ராகுல் பண்ணிகிட்டு இருக்கார். இப்போ அஜித் வந்து வந்து கோயிலெல்லாம் குலதெய்வம் கோயில் திருப்பதிலாம் போயிட்டு வந்துட்டு பண்ணலாங்கும் போது இதுக்கிடையில் ராகுல் வந்து இந்த பணம் மேட்டரில் ஒரு விஷயம் பேசப்படுது. அப்போ தான் சம்பளம் நீ ஆல்ரெடி அஜித் என்ன வாங்குறது தெரியுது, சொல்லிட்டாரு, நீங்கள் ஓகேன்னு சொல்லிட்டீங்க. அப்போது சம்பளம் இவ்வளோ இருக்குங்கும் போது இறங்கி வரணும், கொஞ்சம் பண்ண முடியாது சாருங்கும் போது கொஞ்சம் இறங்கி வர்றாரு. அவர் சம்பள விஷயத்தில் ஒன்று ஃபிக்ஸ் பண்ண மாட்டேன், ஃபிக்ஸ் பண்ணால் மாற மாட்டார் அஜித். அதுக்கு முன்னாடி நீ எவ்வளோ வேணாலும் பேசலாம், நீங்கள் டாட் வச்சுட்டீங்கன்னா எப்படி நீங்கள் இறங்கி வர முடியும்? அது ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூ ஆகும் இல்லையா?
நிச்சயமா.
தகவல் வெளியில் போச்சுன்னா நம்ம ஒரு ஹீரோ போது எல்லாத்தையுமே நான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. சொல்லியாச்சு, சொன்னதை இறங்கி வர மாட்டேன், இது மேட்ரு டிசைட் பண்ணிங்கன்ட்டு. அப்போது அவர் ஒரு கணக்கு போடுறாரு. ஸோ அஜித்துக்கு ஒரு நூற்றி எண்பத்தஞ்சு கோடி ரூபா, மற்ற டெக்னீஷியன் ஆர்டிஸ்ட்லாம் போட்டோம்னா அது ஒரு ஐம்பது கோடி ரூபா வந்தால் இப்போ இரநூத்தி முப்பது நாற்பது கோடி ரூபா போட்டால் இன்னொரு ஐம்பது ரூபா வந்து ஷூட்டிங் எக்ஸ்பென்ஸ், ஒரு முந்நூறு கோடி ரூபா வச்சா தான் அஜித்தை வச்சு நம்ம படம் பண்ண முடியும் அப்படின்னு. இது வந்து ராகுலுக்கு கண்டிப்பாக தெரியும், தெரியாமல் கிடையாது. பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் இல்லையா?
நிச்சயமா.
இப்போ தெரிஞ்சே தான் நீங்கள் பிளான் பண்ணுறீங்க. பட் திடீர்னு சம்பள பிரச்சனை வரும்போது குறைக்க பார்க்குறாரு. குறைக்கலன்னு அவர் குறைக்கலன்னு விலகி போகிறார். சம்பளம் பண்ண முடியாது, பணம் ரொட்டேட் பண்ண முடியலன்ட்டு. இது நெருக்கடியில் சொல்கிறது வந்து தவறு இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்கள் முதலே சொல்லியிருந்தீங்கன்னா அஜித் வேற ஒரு ப்ரொடியூசரை ரெடி பண்ணியிருப்பாங்க. இப்போ நெருக்கத்தில் வந்து இப்படி விஷயத்தை அடிக்கும் போது இங்கே இங்கே அஜித்துக்கு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் வருது. சம்பளம் இவ்வளோ நாளால தான் நம்ம வந்து பண்ண முடியல அப்படிங்கிற அளவுக்கு போகும்போது இங்கே அஜித்தோடைய இமேஜும் ஸ்பாயில் ஆகுதுங்க. ஏன் அஜித்துக்கு அடுத்த ப்ரொடியூசர் கிடைக்கல, ஏன் வரலை, சம்பளம் அதிகமாக கேட்குறாரு அப்படின்னு. சரிங்க, சம்பளம் கேட்குறாருன்னா நீங்கள் பேசுங்க, எவ்வளோ வரணுமோ. சம்பளத்தை ஏற்றி விட்டதே தயாரிப்பாளர் தானே ஒரு ஹீரோக்கு. இஷ்டத்துக்கு ஏற்றி விட்டீங்க. எனக்கு டேட் தரணும், அவருக்கு டேட் தரணும், அவனை கூட இவன் நான் பண்ணணும்னு சொல்லி ஏற்றி விட்டு கொண்டே உச்சத்தில் விட்டீங்க எல்லா ஹீரோக்களையுமே. இப்போ சம்பளம் கேட்குறாங்க. அப்போ நீங்கள் கொடுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு வருது. கொடுக்க முடியலன்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி எல்லா தயாரிப்பாளருமே இப்போ ஸ்கீம் போட்டாங்க, ரைட், எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணட்டும், பர்சன்டேஜ் தான் சார் பண்ண முடியும், ஒரு அட்வான்ஸ் மட்டும் ஒரு பத்து கோடி வச்சுங்க, பர்சன்டேஜில் வரும்போது ஷேர் பண்ணுவோம் கழிச்சுக்குவோம் அப்படின்னு பண்ணி தான் பண்ண முடியும். எல்லாம் பண்ணிங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக ஒரு ரோலிங் வரும். எல்லாத்துக்குமே ஒரு முடிவு இருக்குது. பட் அஜித் சம்பளம் இறங்கலை, அவர் வந்து நான் குறைக்க மாட்டேன்ட்டார், ராகுல் வெளில போயிட்டார். இப்போ ப்ரொடியூசர் வந்து யாருங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி நிற்கிது. இதை வச்சுக்கிட்டு யார் வருவா அப்படிங்கிற அளவுக்கு. ஏன்னா இதை விட்டு இறங்கி வர முடியாது. அஜித் சொல்லிட்டார், இறங்கி வந்தால் அஜித் வந்து படமே இல்லைப்பா, வேல்யூ இல்லைப்பாங்கிற அளவுக்கும் பேசப்படும். ரெண்டாவது வந்து நீங்கள் இவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு நடிகர்களே ஒரு படம் பண்ணி இவ்வளோ இவ்வளோ பண்ணுவாங்கன்னா பண்ண மாட்டாங்க. ஒன்ஸு நீங்கள் வந்து வாங்கி பழக்கப்பட்ட எல்லா ஹீரோக்களுமே வாங்கி பழக்கப்பட்டதுக்கு திரும்பி செலவு பண்ணி பண்ணுறதா இருந்தால், படங்கள் பண்ணுறதா இருந்தால் ரொம்ப கஷ்டம், போக மாட்டாங்க. அதில் போனால் சிவகார்த்திகேயன் வந்து எந்த நிலைமைக்கு ஆனாருங்கிறது தெரியும் நமக்கு. அதை தனுஷும் இப்போ ஒன்றரை பாரில் பண்ணிட்டு இருக்காரு தவிர பெரிய பட்ஜெட்டில் போகிறாரு பார்த்தீங்களா?
உண்மை உண்மை.
கிடையாது. பெரிய ஹீரோ வச்சு பண்ணுறாரா? கிடையாது. ஒரு வெற்றி மாற்றம் நம்ம ஹீரோ ஒரு காம்பேக்டாக உனக்குள்ளே பண்ணி அதை எஸ்கேப் ஆகிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மேட்ரு தான். அதனால் இந்த சம்பள பிரச்சனைனால ப்ரொடியூசர் அஜித்துக்கு கிடைக்கல. சுரேஷ் சந்திரன் ஒரு பக்கம் ட்ராவல் பண்ணுறாரு, நிறைய ரெண்டு மூணு ப்ரொடியூசரை பார்த்துட்டு வந்துட்டார். அங்கேயும் சம்பள பிரச்சனை தான் இடிக்குது. இப்போ மதில் மேலே போன மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, ஒரு சம்பளம் சொல்லியாச்சு, வெளியில் போயாச்சு. இப்போ இதுலேருந்து இறங்கி வந்து நூறு கோடிக்கு பண்ண முடியாது. சிவகார்த்திகேயன் சம்பளமே கிட்டத்தட்ட எழுபத்தி எண்பது கோடிக்கு மேலே தாண்டுது. பராசக்தி வெற்றி அடைஞ்சிருச்சுன்னு வச்சிங்களேன், அவர் சம்பளம் நூறு கோடியை தாண்டும், ஒன்றுமே பண்ண முடியாது.
ஓ ஓகே. ஆ
அப்போது அஜித் எப்போ இருந்து ஃபீல்டில் இருக்குது, முப்பத்தஞ்சு வருஷமாக ஃபீல்டில் இருக்கிறது, கஷ்டப்பட்டு உருவாக்கி நம்ம ஒரு இடத்த தக்க வச்சிருக்கும் போது நீ நூறு கோடிக்கு நூற்றி இருபது கோடிக்கு வருவாருன்னா கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. பட் இதே சேம் டைம் டைமிங்கில் அஜித் முடிவு பண்ணி அவர்னால சில தயாரிப்பாளர்கள் வந்து லாஸ் ஆனதாக சொல்கிறாங்க. லைக்கா, மைத்ரி மேக்கர்ஸ்லாம் கொஞ்சம் லாஸ் ஆனதாக சொல்கிறாங்க. வாங்க சார் ஷேரிங்கில் நம்ம பண்ணுவோம், நீங்கள் ஆரம்பிங்கன்னா இம்மிடியட் ஆரம்பிக்க ரெடியாக இருப்பாங்க. லைக்கோ ரெடியாக இருக்கும், மைத்ரி ரெடியாக இருக்காங்க. அவங்களும் ஒரு நூற்றி பத்து வரைக்கும் வந்திருக்காங்க.
அறுபத்தஞ்சு கோடி ரூபா குட் பேட் அக்லியில் லாஸ் கணக்கு சொல்கிறாங்க.
ஓ, குட் பேட் அக்லியே லாஸா சார்?
லாஸ்ன்னு அவங்க சொல்கிறாங்க.
ஓகே. ஆ,
மற்றவர்கள் பார்வைக்கு படம் ஹிட்டு, சூப்பர் ஹிட்டு, நல்ல கலெக்ஷன். பட் அவர்கள் சொல்கிறது அறுபது கோடி ரூபா எனக்கு வந்து லாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அஜித் ஒத்துக்குவாரா ஒத்துக்க மாட்டாருன்னு நமக்கு தெரியாது. ஒத்துக்கிட்டாருன்னா கண்டிப்பாக வாங்க காமன் அதுக்கு ஈக்குவல் பண்ணுவோன்னு சொல்லிட்டு கூட நூற்றி பத்து ரூபாய்க்கு கூட பணம் பண்ணிட்டு போகலாம்.
நிச்சயமா
பட் அவங்க சும்மா சொல்கிறாங்களோ ஒரு டவுட் வந்ததுன்னா அப்போ சம்பளம் சம்பளத்தை குறைக்கிறதுக்காக சொல்கிறான்னு நினச்சா என்ன பண்ண முடியும்?
உண்மை உண்மை.
அப்படி ஒரு வகையை யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ரெண்டாவது, அவர்னால முன்னாடி தூ அஜித்னால தூக்கிட்டு ஒரு தயாரிப்பு நிறைய பேர் இருக்காங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன், இந்த தானு அவரெல்லாம் மிகப்பெரிய லிஃப்ட் கொடுத்தவர். இப்போ தானுவை கூப்பிட்டு நீங்கள் படம் பண்ணுங்க சார்னா அவர் உடனே ஆரம்பிச்சிருவார். அவர் மிகப்பெரிய டேலண்டான பர்சன். அவருக்கு எப்படி பிஸ்னஸ் பண்ண தெரியும். அவருக்கு அஜித் கேட்குற சம்பளத்தையே கொடுப்பார். அவர் நூற்றி ஐம்பது கோடியே தரேன்பார். ஆனால் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிடுறேன், ஷூட்டிங் போவோம், பிஸ்னஸ் பண்ணுவோம் பண்ணிக்குவோன்னு சொல்லுவார். அது அஜித் வந்து உடன்படணும் அது மேட்ரு. பட் ஏதோ ஒரு ரூட்டில் அஜித் உடன்பட்டு வந்தால் கண்டிப்பாக தயாரிக்கிறதுக்கு தயாரிப்பாளர் இருக்காங்க. பட் ஃபுல் பேமெண்ட்டை கொடுத்துட்டு பண்ணுறதா இருந்ததுன்னா இன்றைக்கு தயாரிப்பாளர் சூழ்நிலை எதுவுமே சரியில்லை. ஓடிடி பிஸ்னஸ் கம்மி, சேட்டலைட் பிஸ்னஸ் பெருசாக கிடையாது. அப்போ இவ்வளோ சம்பளத்தை போட்டு நீங்கள் முந்நூறு கோடி பண்ணால் படத்தை பார்த்துட்டு ஓடிடி பிஸ்னஸ் பேசுன்றாங்க.
ஆமாம், இப்போ ஓடிடி நெட்ஃப்ளிக்ஸ் அமேசானில் வர வந்துட்டு பெரிய விலைக்கு படங்கள் வாங்க போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா?
எஸ், அவங்களுக்குள்ளேயே எல்லா ஓடிடி நிறுவனமே ஒரு மீட்டிங் போர்டு மீட்டிங் போட்டு கமிட் பண்ணி வச்சுட்டாங்க. அப்போ நீங்கள் படம் பார்த்துட்டு படம் ஓகே சுமாராக இருக்கேன்னு இவ்வளோ தான் பண்ணுவேன், முப்பது கோடி தான் பண்ணுவேன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஒன்றுமே பண்ண முடியாது சார். முன்ன வந்து பிஸ்னஸில் வந்து ஒரு டாக்டிக்ஸ் இருந்தது சார். டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, எம்ஜி பண்ணுவாங்க, இல்லைன்னா அவுட்லெட் ஒன்று பண்ணுவாங்க. அவுட்லெட் the best business என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஐம்பது கோடி ரூபாவில் ஒரு படம் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுங்களேன். படம் முடிச்சோன்னா பார்ப்பார் ப்ரொடியூசரு, ஓகே நான் அவுட்லெட் பண்ணுறேன்னு சொன்னோன்னா எல்லா பேரும் வந்துடுவாங்க அவரோட ஆஃபீஸ். எழுபத்தஞ்சு கோடி ஆஃபர் பண்ணுறான்னு வச்சுங்க. ஓகே, நம்ம ஸோ ஐம்பது கோடி ரூபா செலவு பண்ணோம், ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கஷ்டப்பட்டோம், ஒரு பத்து கோடி ரூபா வட்டி கொடுத்தோம், பதினஞ்சு கோடி நமக்கு லாபம் போதும்னு நினச்சிட்டு நினைக்கிற ப்ரொடியூசர்ஸ் நிறைய பேர் அன்றைக்கி இருந்தாங்க.
ம்,
சிறப்பாக வாழ்ந்தார்கள் எல்லா பேருமே, தொடர்ந்து படம் பண்ணாங்க. அந்த வாங்கக்கூடியவர்களும் வந்து எழுபத்தஞ்சு கோடினா ஒரு எழுபது கோடிக்கு வந்து நிற்பாங்கன்னு வச்சுங்க. நீங்கள் தட்டி விட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு, கை மேலே இருபது கோடி ரூபா லாபம் போதும். நீங்கள் போட்ட காசு ஐம்பது கோடி வந்துடுது, இருபது கோடி ரூபா லாபம் கிடைச்சிருது, நீங்கள் அடுத்த படத்துக்கு போயிடலாம். புரிஞ்சுங்களா? அடுத்த படத்துக்கு இன்னும் அவுட்லெட் பிஸ்னஸ் அதிகமாக வரும் உங்களுக்கு.
நிச்சயமா.
பட் வாங்கினவர்கள் வந்து லாபம் சம்பாதிக்கிறாங்க. ஒருவேளை சம்பாதிக்க போனால் அது அவங்களுடைய ஃபைத்தாக போயிடும், குவாலிட்டி கொடுத்துட்டாங்கன்னா. பட் இப்படி ஒரு பிஸ்னஸ் இருந்தது, அது இன்றைக்கி வேறு இல்லை. நான் அதிகம் ரேட், நான் பட்ஜெட் இவ்வளோ போட்டுட்டேன், இவ்வளோ பண்ணுறேன், ஷேரிங்கில் போகணும், எம்ஜியில், தேட்டருகளில், அது இது இதுன்னு ஒரு பிஸ்னஸ் கன்ஃபியூஸாகவே போய்கிட்டு இருக்கு. ஒரு ஃபஸ்ட் காப்பி பேஸ் அப்படிங்கிற விஷயம் டைரக்டருக்குள்ளே ஓடுது. அது கொடுத்தாங்கன்னா குவாலிட்டி தருவாங்களா என்னன்னு தயாரிப்பாளர் டவுட் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் காப்பி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ப்ரொடியூசர் உள்ளுக்குள்ளேயே போக முடியாது. நீங்கள் ஸ்பாட்டுக்கு சும்மா ஃபேன்ஸ் மாதிரி சேரை போட்டு வேடிக்கை பார்த்து சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு வரலாம் ப்ரொடியூசர்.
நூறு கோடி ரூபா ஃபஸ்ட் காப்பியில் ஒரு டைரக்டர் பேசிட்டாருன்னா அவர் ஐம்பது கோடி எடுப்பார் டேலண்டில், அது தெரியாது. சொன்ன கதையில் என்ன வருமோ கொடுப்பாரு. அப்படி தான் பாரதி ராஜாலாம் நிறைய படம் ஃபஸ்ட் காப்பியில் பண்ணார். அப்போ கிழக்கு சீமையில் படம்லாம் ஃபஸ்ட் காப்பியில் பண்ண படம் உங்களுக்கு அது கலைப்புலி தானவர்களுக்கு கேட்டால் தெரியும் நீங்கள். அவர் என்ன பண்ணுவார்னா, ராதியா நம்ம வளர்த்துட்ட ஹீரோயின், வடிவேலு நம்ம தூக்கிட்ட பையன், அப்புறம் விஜயகுமார் நெப்போலியன் நான் அறிமுகப்படுத்தின நெப்போலியன், எல்லாத்தையும் கூப்பிட்டார். இந்த பிடிச்சிக்க ஒரு ஐம்பதாயிரம் பிடிச்சிக்கோ, இருபதாயிரம் பிடிச்சிக்கோ, அவ்வளோதான். பாரதி ராஜாக்கு எதுவுமே கேட்கல. அவங்க வாங்கின சம்பளம் அஞ்சு லட்ச ரூபா இருக்கும் அப்போ, தொண்ணூற்றி மூணு நினைக்கிறேன், தொண்ணூற்றி நாலு கிழக்கு சீமையில். பட் இவர் பண்ணுறது இவர் கொடுக்குறத வாங்கிட்டு போனாங்க. ஃபஸ்ட் காப்பி அதுதான். அது ஒரு டைரக்டோட திறமை. அப்படி சில பேர் இருக்காங்க. ஸோ அதனால் ஒரு படம் தயாரிக்கிறது இவ்வளோ பட்ஜெட்டில் போகும்போது இன்றைக்கு இருக்கிற தயாரிப்பாளர் ரொம்ப சிரமப்படுறாங்க. வட்டிக்கு வாங்கி பண்ணுறாங்க. வட்டிக்கு வாங்கி நிறையா பேர் வட்டி கொடுக்க முடியாமல் சூசைட் பண்ண நிறைய பேர் இருக்காங்க.
உண்மை.
பட் அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஆனால் ஹீரோக்கள் வந்து கொஞ்சம் சம்பளத்தை ஓரளவு நிர்ணயித்து தயாரிப்பாளர் வாழ வைக்கணும்னு சொல்ல வரேன். இந்த சம்பள பிரச்சனைனால தான் ஏகே சிக்ஸ்டி ஒரு படம் மிகப்பெரிய குறியாக போயிட்டு.
சிவகார்த்திகேயன் ஒரு எண்பது கோடி வாங்குறாரு, அவர் நூறு நூத்தி இருபது வந்துருவாருன்றீங்க. அஜித் நூத்தி எண்பதுல இருந்து நூறு கொண்டுட்டு வராங்கன்னும் போது சிவகார்த்திகேயன் அஜித் இடத்துக்கு போயிட்டாரா, இல்ல அஜித்தை சிவகார்த்திகேயன் இடத்துக்கு கொண்டுட்டு வராங்க?
சிவகார்த்தி வேணும்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகலாம். அஜித் அதுக்கு மேலே போகணும்னு நினைப்பாரே தவிர அது கீழே இறங்கி வர மாட்டார்.
நிச்சயமா, கண்டிப்பா கண்டிப்பா
சிவகர இடத்துக்கு வர மாட்டார். முப்பத்தி உழைப்பு இருக்குது அவருக்கு, வேல்யூ இருக்குது. ஆனால் இங்கே இன்னொரு விஷயம் பார்க்கணும்னா, அஜித் கொஞ்சம் மனசு இறங்கி பரவாயில்ல கொஞ்சம் இறங்கி நம்ம சம்பளத்தை குறைச்சி ஒரு நூறு கோடி பண்ணாலும் முடிவு பண்ணாருன்னா இங்கே விஷயம் வேறு மாதிரி ஆக்கப்படும். அஜித்துக்கு மார்க்கெட் போச்சு, படம் தயாரிக்க தயாரிப்பாளர் இல்லை, ஸோ நூறு கோடி ரூபாய்க்கு நடிக்கிறதுக்கு வந்துட்டார். இவ்வளோ விஷயங்கள் அஜித்தை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க ஆரம்பிப்பாங்க.
டைரக்டா பேச ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா
இப்போ அந்த இடத்த எதுக்கு நம்ம விட்டு தரணும், பேசுறதுக்கு நம்ம எதுக்கு அந்த ஸ்பேஸ் உருவாக்கணும்னு அஜித் நினைக்கிறார்.
சார்? ஆனா பொதுவா வந்துட்டு அஜித்துக்கு என்ன கொஞ்சம் பண ஆசை ஜாஸ்தியோ? ஏன்னா ஏன் நான் இந்த கேள்வியை கேட்கறேன் அப்படின்னா, ஒரு டைம்ல வந்துட்டு விஸ்வாசம் சத்யஜோதி பண்ண வேண்டியதா இருந்தது. அப்ப அறுபது எழுபது கோடி சம்பளம்னு பேசும்போது வந்துட்டு விடாமுயற்சி அதை வந்துட்டு ஒரு நூறு கோடிக்கு வந்துட்டு நயன்தாரா அவர்கள் தான் கொண்டுட்டு வராங்க. அந்த ஒரு டீலே அவங்க தான் முடிக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம். உங்களுக்கு நூறு கோடி ரூபாய் சம்பளம் தரணும், ஒரு மார்க்கெட் வேலையில ஒரு முப்பது நாற்பது கோடி. இன்னைக்கும் வந்துட்டு ஒரு நூத்தி எண்பது கோடின்னு சொல்லி பேசுறோம். அஜித் அப்படின்னாலே கொஞ்சம் பணத்தை ஏத்தி கொடுக்கறது, கொடுத்தாதான் வருவேன், இந்த ஒரு விஷயம் வந்துகிட்டே இருக்கேன். ஏன் அது?
இல்லை சார், அதான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஹீரோக்கு வந்து நீங்கள் ஒரு ஒரு அமௌண்ட் கேட்குறாங்க, அடுத்து ஒரு அமௌண்ட் கேட்குறாங்கன்னா தயாரிப்பாளர் நீங்கள் படம் பண்ணாதீங்க, கேட்குறது நீங்கள் கொடுக்கறதுனால தானே அது இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அப்போ ஓகே, அப்போ நம்ம ஒரு படம் ஜெயிச்சாச்சுன்னா இன்னொரு படம் ஜெயிக்கலன்னா எல்லா ஹீரோக்களுடைய மைண்ட் செட் போகுது. இப்போ தயாரிப்பாளர் அந்த ஸ்பேஸ் நீங்கள் தானே கொடுக்குறீங்க, கடைசியில் இவ்வளோ கேட்குறாங்க கொடுக்க முடியலன்னா எப்படி அது? நம்மளே தூக்கி வளர்த்து விட்டுட்டு திரும்பி நம்மளே வந்து முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா எப்படி வரும் இல்லையா? இப்போ அஜித்தருடைய அந்த விசுவாசம் படமே பார்த்தீங்கன்னா நீ சொன்னது மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு சம்பளம் நிர்ணயிக்கப்பட்டது, அதில் கொஞ்சம் இந்த குளறுபடிகள் வந்தது, அப்புறம் திரும்பி சம்பளம் ஏற்றுச்சு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடந்தது. அதில் இந்த படம் சக்ஸஸே சம்பாரித்து வசூல் வந்ததுக்கப்புறம் அது தெரியல பெருசாக.
ஆமா உண்மை.
ஸோ விடாமுயற்சி படம் அவரேஜாக தான் போச்சு, பெரிய அளவு போகலையும் போது தான் இங்கே பேசப்படுது. இங்கே லைக்கா கிட்ட இல்லையா? ஸோ அதனால் இந்த சம்பளம்ங்கிறது வந்து ஸோ நிர்ணயிக்க வச்சாச்சு, ஹீரோக்கள் கமிட் பண்ணிட்டாங்க, இவ்வளோ தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அஜித் இன்னொரு விஷயமா மைண்ட் செட் என்ன பண்ணார்னா, நான் சம்பளத்தை குறைச்சி படம் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்றார். ஒரு விஷயம் சொல்கிறார், இதுன்னா வாங்க பண்ணுவோம், இல்லையா வரும்போது பண்ணிக்குவோம். ரெண்டாவது சம்பளம், அந்த பணம் ஆசைங்கிறது வந்து எல்லா மனிதர்களுக்குமே இருக்குது. நீங்கள் கூட வரும்போது வேணான்னு யாரும் சொல்ல மாட்டேன், லட்சுமி வருது வேணான்னு யாரும் சொல்ல மாட்டேன்னா இந்த ஃபார்மேட்டு தான் இருப்பாங்க எல்லா பேருமே. ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா அவர் வாங்குகிற பணம் கிட்டத்தட்ட அவரது கார் ரேஸுக்கு நிறைய செலவு பண்ணிட்டு இருக்கார். வாங்கி இங்கே கோடிகளை வாங்கி இங்கே கோடிகளை இறைச்சிட்டு இருக்கார். ஃபேமிலியை செட்டில் பண்ணிட்டார், ஓகே. அதனால தான் அவர் சொல்கிறாரு, ரசிகர்னால நாங்கள் நல்லா இருக்கோம், என் ஃபேமிலி நல்லா இருக்கு, உங்கள் ஃபேமிலி நல்லா இருக்கணும்னு நீங்கள் பார்த்துங்கிற விஷயத்தையும் அதான் சொல்கிறார். உங்களால தான் நாங்கள் நல்லா இருக்கோம், சம்பளம் உயர்வுதுன்னு அந்த விஷயத்தையும் அவர் கன்வே பண்ணுறார். மறைக்கல அஜித். பட் இந்த பக்கம் சம்பாதிக்கிற காசை இந்த பக்கம் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு லட்சிய பயணம், என்னோட ஆம்பிஷன் இதுதான், உயிர் அதாவது உயிரையே பணையம் வச்சு பண்ணிட்டு இருக்காரு. கார் ரேஸ் சாதாரண விஷயம் கிடையாது. மூணு குட்டிக்கார நடிச்ச விஷயம்லாம் தெரியும் உங்களுக்கு.
நிச்சயம் நிச்சயம்
இப்போ இந்த காசை பூரா அதில் இறக்கிறார். அவருக்கு ஸ்பான்சர்டு யாரும் கிடையாது, செலவு பண்ணுறதுக்கு யாரும் கிடையாது. அவருக்கு அவரே செலவு பண்ணி மற்ற கார் வீரர்களை வச்சுட்டு ஃபாரினர்ஸை வச்சுக்கிட்டு கொண்டு போகிறான்னா எவ்வளோ செலவாகும் தெரியுமா உங்களுக்கு? அதில் பல கோடிகள் தண்ணி மாதிரி இறைக்கும். இப்போ இவ்வளோ கோடிகளை செலவு பண்ணி தன் உயிரையும் அதில் பணையம் வச்சு ஒருத்தன் பண்ணுறாருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் அது. அது அஜித் வந்து அந்த தில்லு இருக்கு அவருக்கு, அதை பண்ணுறாரு. வாழ்க்கை ஒரு முறை தானே, விஜய் சொன்னது மாதிரி தான் வாழ்க்கை ஒரு முறை வாழ்ந்து பார்ப்போம். இந்த வாழ்க்கையை சிறப்பாயிடுச்சு, எல்லாமே வந்து பார்த்துட்டேன், பல கோடிகளை வந்து சம்பாரிச்சாச்சு, இதில் வருது நான் கார் ரேஸில் கொடுக்குறேன், அது என்னுடைய லட்சியம், இது என்னுடைய பொழுதுபோக்கு அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கார். அதனால் சம்பளத்தை குறைச்சி அஜித் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அவர்னால நஷ்டம் அடைஞ்சேன்னு சொல்கிற சில தயாரிப்பாளர்கிட்ட அஜித் போய் வேணாம், சம்பளமே வேண்டாம், படம் பண்ணுவோம், ப்ராஃபிட் என்ன வருது, பிஸ்னஸை நேருக்கு நேராக உட்காந்து பேசுவோம். அவர் தான் சுரேஷ் சந்திரா மேலாளர் இருக்கார், எல்லாமே இருக்கார், வச்சு பேசுவோம். வர்றதில்ல நான் பேசின சம்பளம் ஒன்று இருக்கும் இல்லையா, அதை வச்சு தானே பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இப்போ அந்த சம்பளத்தை அப்படியே வந்து தூக்கி கொடுத்துட போகிறாங்க ப்ரொடியூசர். இப்போ அவருக்கும் வந்து பெரிய அளவுக்கு என்னென்ன சொல்ற, இங்கே கடன் வாங்கணும் இங்கே கடன் வாங்கணுன்ற அவசியம் இருக்காது உங்களுக்கு. அதை ஈஸியான வேலையாக முடியும். இந்த ப்ராசஸ் பண்ணால் அஜித் நல்லா இருக்குன்னு சொல்ல வரேங்க.
நிச்சயமா. ஆனால் முதல் வந்துட்டு ரோமியோ பிக்சர்ஸ் வந்துட்டு அஜித் அவர்களை புக் பண்றாரு, இந்த சம்பளத்துக்கெல்லாம் ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அஜித் வந்துட்டு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அந்த இன்டர்வியூ கொஞ்சம் பரபரபரன்னு போகுது. ஏதோ ஒரு விதத்தில் வந்துட்டு திமுக உதயநிதி வந்துட்டு அது அவங்களுடைய சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்கன்னு வைங்க. விஜய்க்கு எதிராக இவர் பேசின மாதிரி திசை திருப்ப பார்த்தாங்க, அது dmk தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா அஜித்தே வந்துட்டு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்தாரு, விஜய் மேலே எனக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை உண்டு, நான் அவரை தவிர எந்த இடத்துலையும் பேசலன்னு சொல்லி சொல்றாரு இல்லையா. இதற்கு அப்புறம் தான் இந்த ஏகே சிக்ஸ்டி ஃபோர்ல ஒரு சிக்கலே வருது. இப்போ ரோமியோ பிக்சர்ஸும் உதயநிதியும் யாருன்னு நமக்கு தெரியும். ஸோ dmk கை உள்ள இருக்கும்.
இல்லை, டிஎம்கே கை உள்ளே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. பட் என்னன்னா நீங்கள் சொன்னது மாதிரி ராகுல் அவர்கள் வந்து டிஎம்கே கூட நல்ல அட்டாச்மெண்ட்டில் இருக்க, நல்ல உறவுகள் இருக்காங்க, அதன் சார்பாக இருக்கார். இந்த பணம்ங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இப்போ நீங்கள் கேட்டதுக்கு அடுத்த விஷயத்துக்கு வரேன். இப்போ அவர் வந்து சார் எனக்கு முந்நூறு கோடி வேணும்னு கேட்டாங்கன்னா நானூறு கோடி தர்றதுக்கு இங்கே வந்து ஆட்கள் இருக்காங்க.
உண்மை உண்மை உண்மை
ராகுலுக்கு நானூறு கோடி டேபிள்ல வந்து உட்காரும். பட் இங்கே இந்த ஒரு விஷயமும் பேசப்படுது. விஜய்க்கு ஆதரவாக ஒரு விஷயத்தை அஜித் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தனால தான் அது அதனுடைய அந்த ஸ்பீச்சே தெரிச்சிச்சு உங்களுக்கு. விஜயே கொஞ்சம் ரிலீஃப் ஆகி வந்தார். அதில் நண்பன் குரல் கொடுத்துருக்கா அப்படியே. அப்போ அவர் சொன்னது என்னென்னா, காமனான ஒரு விஷயத்தை சொன்னார். விஜய்க்கு ஆதரவோ சப்போர்ட்டோ விஜய் பேரே அவர் எடுக்கல. இந்த சம்பவத்துக்கு ஒரு தனி மனிதன் குறை சொல்லாதீங்க, காரணம் இல்லை, எல்லாருக்குமே சமூகத்தில் பொறுப்பு இருக்குது, ஸோ எனக்கும் இருக்குங்கிறத சொன்னார் அவர் தெளிவாக. அதற்கு பிறகு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு, என்னுடைய நண்பன், நண்பனுக்காக நான் எதை வேணாலும் பேசுவேன் செய்வேன்னு ஒரு விஷயத்தையும் அவர் கன்வே பண்ணுறார். அங்கே தான் வந்து டிஸ்டர்ப் ஆகுது கொஞ்சம். அப்போது இது விஜய் அஜித்தோட ஆதரவுகள், அஜித்தோட ஃபேன்ஸ் ஓட்டுகள் எல்லாமே விஜய்க்கு வந்து கிட்டத்தட்ட மாறுது, மாறிடுச்சுன்னே வச்சுக்கலாம். அப்படி ஒரு சப்போர்ட் வருது. அதன் விளைவாக வந்து இந்த படத்தை வந்து நம்ம பணம் போட்டு கொடுத்து அஜித்தை தூக்கி விட்டு பண்ணுறது எதற்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தின் காரணமாகவும் ராகுல் அவர்கள் வந்து பேக் அடிச்சான்ற விஷயமும் இங்கே பேசப்படுது.
சிறப்பு.
ஸோ இங்கே வந்து அது எல்லாருடைய கவனத்துக்கும் கொண்டு வருது. பட் அதன் விளைவாக தான் கிட்டத்தட்ட போனார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வருது உண்மை.
சிறப்பு சார், சிறப்பு.
பட் அஜித் வந்து தான் இதை பற்றி எதுவுமே கவலைப்படலைன்ட்டார். ஓகே பண்ணுவோம், வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டார். இது லைனப்பில் இன்னும் ரெண்டு டைரக்டர் கமிட் பண்ணி வச்சிட்டார். சிறுத்தை சிவா அடுத்து ஒரு படம் பண்ணுறார். ஆதிக்கு முடிஞ்சோடனே சிறுத்தை சிவா பண்ணுறார்.
ஓகே,
அது கன்ஃபார்ம் அவரோட லைனப்பில் இருக்குது. ஆனால் இந்த சம்பளம் ஒரு பிரச்சனையினால ராகுல் வெளில போனார். அவர் அவர் கன்ஃபார்ம் பண்ணதுனால மற்ற தயாரிப்பாளர்கிட்ட அவர் யாரும் போய் பேசலை. வந்த தயாரிப்பாளர் வேணான்னு சொன்னார். இப்போ திடீர்னு வந்து இந்த டேட்டுக்கு வாங்கன்னா அந்த தயாரிப்பாளர் வந்து வரக்கூடிய சூழ்நிலை யாருக்கும் இல்லை. ஒன்று சம்பளத்தை இவர் இறக்கி கோஆப்ரேட் பண்ணி அஜித் ட்ராவல் பண்ணார்னா உடனே நடக்கும். இல்லையா அவர் சொந்த படம் ஏகே ப்ரொடக்ஷன்ஸில் அதில் தயாரிக்கலாம், தப்பே கிடையாது, பணம் இருக்குது.
ரொம்ப நன்றி சார் நேரத்துக்கும் தகவலுக்கும்.
நன்றி சார்.